வணக்கம் மகளே, welcome to Yash ஆடியோஸுங்க. இன்றைக்கான பதிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டாடா ஏசிக்கு டுவெல் வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி ஒரு டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிள்ஃபயரு ரொம்ப ஹெவியாக பக்காவான ஒரு ரிசல்ட்டில் நம்ம பண்ணியிருக்கோம். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கேஎம்எஸ் அண்ணன் போர்டை போட்டு தான் நம்ம இதில் பண்ணியிருக்கோம். பிடியுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கேஎம்எஸ் அண்ணனோடது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி பவர் ஜாக்கு, பவர் சப்ளைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் ஸ்கொயரும் வயரில் பிளாக் அண்ட் ரெட்டில் கம்பல்சரி நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து கேபிள்ஸை வந்து பக்காவாக மெர்ஜ் பண்ணி கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு ஆடியோ ரிசல்ட்டு தாறுமாறாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு போர்டும் இண்டிவிஜுவலாக நம்ம எப்படி ஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து கம்பல்சரி நான் உங்களுக்கு நான் சோலோ காமிச்சிருக்கேன். இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி கூலிங் சிஸ்டத்துக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட்டில் குட்டி ஃபேன் வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி பவர் ஆன் ஆஃப் வந்து கம்பல்சரி இதில் கொடுக்க மாட்டேங்க. செட்டை நீங்கள் வந்து ஆன் பண்ணுறக்கும் ஆஃப் பண்ணுறக்கும் இண்டிவிஜுவலாக வந்து ஒரு இழுவு சுவிட்ச் போட்டு தான் நம்ம இதில் கொடுத்துட்ருக்கோம். ஆடியோ வந்து தாறுமாறாக இருக்குங்க. அதே மாதிரி கஸ்டமருமே வந்திருந்தார், அவருக்காக நம்ம போட்டு காமிச்சிருந்தேன். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு எஸ்எம்பிஎஸ் வந்து டென் டென் ஆம்பியரில் வந்து நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். பவர் சப்ளை கொடுத்து அதிலேருந்து ரெக்டிஃபைர் ஆகி டிசியாக டுவெல் வோல்ட்டை எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த பவர் ஆம்புக்கு நம்ம கொடுத்துருக்கோம். கொடுத்ததில் ஆடியோ டெஸ்டிங் வந்து போட்டு காமிச்சேன் கஸ்டமருக்கு. போட்டு காமிக்கிறப்பயே பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர் ஃபுல் சர்டிஃபிகேஷன் ஆகிட்டார். அதே மாதிரி இதில் வந்து சிக்ஸ் இன்ச்சு ரெண்டும் சப்வூஃபர் வந்து டுவெல் இன்ச்சு நித்தில் சோனிக்கில் வந்து இதில் ரன் ஆக போகுதுங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாக்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்டிஎஃப்ல கிடையாதுங்க, ப்ளைவுட்டில் பண்ணியிருக்கேன். ஏன்னா கஸ்டமர் வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க, ஏன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் இழுப்பாங்க செய்வாங்க. ஏன்னா வண்டியை பொறுத்தவரையும் மூமெண்ட்லேயே இருக்கிறது. அதனால் மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் எம்டிஎஃப்ல போட மாட்டேன், ப்ளைவுட்டில் தான் போட்டு கொடுப்பேன். அதே மாதிரி டாடா ஏசியை ஃபுல்லாக அளந்து அந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுற அளவுக்கு கம்பல்சரி பாக்ஸ் அடித்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சப்வூஃபர் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஜேபிஎல் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் பிராண்டடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நித்தில் சோனிக்கோடது. நான் ஃபஸ்ட் டைம் இது தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் ஆடியோ ரிசல்ட்டு கம்பல்சரி தாறுமாறாக இருக்குங்க. லோ ப்ரைஸ் அப்படின்ற பட்சத்தில் இது பக்காவான ஒரு ஆடியோ ரிசல்ட்டுங்க. இது எங்கேருந்து அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வேடச்சந்தூர்லேருந்து நமது கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருந்தாரு. அவருக்காக இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து டாடா ஏசிக்காக மேக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்களுக்கும் பண்ணி கொடுத்துர்லாம். ஒரு கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஒர்த்தாக ஒரு ஆம்பிள்ஃபயர் வந்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வண்டியை பொறுத்தவரையும் ரொம்ப நேரம் லாங் ட்ரைவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கம்பல்சரி சாங்ஸ் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதுவே வந்து நம்ம பர்ஃபெக்டான ஒரு ஆடியோ பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா கஸ்டமரு ஃபுல் சர்டிஃபிகேஷன் ஆயிடுவாங்க. இதோட ஆடியோ டெஸ்டிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
இது வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஃபாலோ பண்ண முடியாதுங்க, ஏன்னா காப்பிரைட் விழுந்துடும். அதனால் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரையும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். நமது ஒவ்வொரு ஆம்பிள்ஃபரும் பண்ணுறது ஆடியோ டெஸ்டிங் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி இன்ஸ்டாகிராமில் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சாங்கும் நீங்கள் மாற்றும் போதும் சரி, நீங்கள் மீட் பண்ணும்போதும் சரி, அம்மிங் இஷ்யூவே இருக்காது. பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வயரிங்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பூராமே உள்ள சீல்டு ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் டுவெல் வோல்ட்டில் அம்மிங் இஷ்யூ வராது. பட் அப்படியும் வந்தது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வயரிங்கில் ஏதோ ப்ராப்பராக நீங்கள் பண்ணலை, ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஆடியோ வந்து நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கேட்டு பாருங்கள். உங்களுக்கும் தேவைன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். நமது யாசு ஆடியோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து கஸ்டமருக்குமே போட்டு காமிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம வண்டியிலையும் நம்ம வந்து கொண்டு போய் ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பல்சரி பேட்டரியிலேருந்து நம்ம கேபிள்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டூ ஸ்கொயரும் ஒயர் கேபிள் வாங்கி தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க நம்ம எப்படி ஃபிட் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு டோட்டலாக காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ் இன்ச்சு டிரைவர் ரெண்டு ஃபிட் பண்ணியாச்சு. இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ப்ளைவுட்டில் தான் இதுவுமே நான் போட்டிருக்கேன். பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சப்வூஃபர் பார்த்துக்கிட்டிங்கன்னா கியர் பாக்ஸுக்கும் இடையில கரெக்டாக அளந்து மெர்ஜ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பவர் சப்ளை கேபிள்னு பார்த்திங்கன்னா டூ ஸ்கொயர் ஒயரு, ஃபியூசபிள் வந்து பேட்ரி பக்கத்துலேயே வந்துடும். அதே மாதிரி ஒன் ஸ்கொயரும் கிடையாதுங்க, டூ ஸ்கொயரும் ஒயர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு சப்வூஃபருக்கு எல்லாமே இண்டிவிஜுவலாக ஜாக் கொடுத்துருக்கேன். இதில் பவர் சப்ளைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் ஸ்கொயரும் ஒயரு நம்ம செட்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ செட்லேயுமே போட்டு காமிச்சிட்டேன். ஆடியோ வந்து பக்காவாக இருக்குங்க. கஸ்டமர் வந்து ஃபுல் சர்டிஃபிகேஷன் ஆகிட்டார். கம்பல்சரி இந்த மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துடலாம். லோ ப்ரைஸில் அப்படின்றத வந்து கம்பல்சரி பண்ணாதீங்க. ஒரு ஹையெண்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் லாங் வந்து யூஸ் ஆகுங்க. இதில் டியூட்டருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து வச்சு கொடுத்துருக்கேன். கஸ்டமர் வந்து இப்போதைக்கு என்னால் ஒட்ட முடியாதுங்க, நான் நாளைக்கு நான் ஒட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம டியூட்டருமே முன்னாடி வச்சு கொடுத்துட்டோம். இந்த மாதிரி தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். கஸ்டமர் வந்து இப்போ கிளம்புற ஸ்டேஜ் வந்துருச்சு. கஸ்டமருமே கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you for வாட்சிங்.